Hi friends, welcome to our channel. நம்ம சப்ஸ்கிரைபரோட ரிக்வஸ்ட் படி இன்றைக்கி டே 74 ஆஃப் ஆரி ஒர்க் தான். ஸோ ஆரி தெரியாதவங்களுக்காக நார்மல் நீடில் சிம்பிளாக பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி 73 டேஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அண்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 74. அண்டு நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம 30 ருபீஸ் பட்ஜெட், 50, 100 ருபீஸில் நார்மல் நீடில் இந்த மாதிரி அழகாக ஆரி டிசைன் போட்டுட்டு இருக்கோம். அண்ட் இன்றைக்கி இந்த டிசைன் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ட்ரெண்டிங்கான ஒரு டிசைன், ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைன். அண்ட் இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். ஸோ ஜஸ்ட் 50 ருபீஸ் பட்ஜெட்டில் நம்ம இந்த மாதிரி அழகான ஒரு டிசைன் போட்டு எடுத்திருக்கோம். ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. அண்டு இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ரொம்பவுமே ஈஸி தான். அண்ட் அவ்வளோ கஷ்டம் எல்லாம் இல்லை பார்க்குறதுக்கு, பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க நேற்றுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க பர்டிகுலராக இந்த வீடியோ கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அண்டு இந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து டே 21 போட்டிருப்பேன். அண்ட் அதே ஒர்க் தான் இது. ஸோ டே 21 இதே வீடியோ தான் இருக்கும், இந்த ஒர்க் தான் இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைபர் வந்து டே 21 டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது, திரும்ப வந்து போட்டு காட்ட முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த டிசைனோட இன்னொரு கைக்கு ஒர்க் பண்ண வீடியோவை போட்டிருக்கேன், இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் அவங்களோட message. So comments, super sister, day 21 டிசைனை திரும்ப போட முடியுமா, அந்த டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் டே 21ஓட அந்த டிசைனோட இன்னொரு கை, அந்த ப்ளவுஸோட இன்னொரு கைக்கு ஒர்க் பண்ணுறதை நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ மெட்டீரியல்ஸ் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஜரி த்ரெட் எடுத்திருக்கேன். அண்ட் இந்த ஜரி த்ரெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 20 ருபீஸ் தான். அண்ட் ஒரு சில ஷாப்ஸில் பார்த்தீங்கன்னா 25 சார்ஜ் பண்ணுவாங்க. ஷாப்புக்கு ஷாப் வந்து ரேட் வேரி ஆகலாம். அண்ட் ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஜரி த்ரெட் எடுத்திருக்கோம். அண்ட் அதுக்கப்புறம் என்னென்ன மெட்டீரியல்ஸ் எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அண்டு இந்த மாதிரி ஸ்டோன் தான் எடுத்திருக்கேன். இது 10 ருபீஸுக்கும் அவைலபிளாக இருக்குது, 20 ருபீஸுக்கும் அவைலபிளாக இருக்குது. ஷாப்புக்கு ஷாப்பு குவான்டிட்டியை பொறுத்து இருக்குது. ஸோ நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் தான். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் நிறைய குவான்டிட்டி ஜாஸ்தியாக வாங்கினீங்க அப்படின்னா ரேட்டு ஜாஸ்தி ஆகலாம். ஸோ இந்த ஸ்டோன் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஸ்டோன் பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ அட்ராக்டிவாகவும் இருக்கும், ஹைலைட் பண்ணியும் காமிக்கும். அண்ட் அது கூட ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த வீட் பீட்ஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த வீட் பீட்ஸ் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கவர் வாங்கணும் அப்படின்னா 8 ருபீஸ்க்கு கிடைக்கும். நீங்கள் மொத்தமாக செயின் மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா 40 ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. பட் 40 ருபீஸுக்கு ரொம்பவுமே ஒர்த் தான், ரொம்ப நிறையா இருக்கும். அண்ட் இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து செயின் ஸ்டிச் தான் போட போகிறேன் பாருங்கள். ஸோ செயின் ஸ்டிச் தான் போட போகிறேன். ஸோ செயின் ஸ்டிச் போடுறது எப்படி அப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட சேனல்லையும் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன். ரொம்பவுமே ஈஸி தான். செயின் ஸ்டிச் போட உங்களுக்கு தெரியாது அப்படின்னா நம்மளோட வீடியோவில் செயின் ஸ்டிச் எப்படி நம்மளோட சேனலில் செயின் ஸ்டிச் எப்படி போடணும் அப்படின்ட்டு நம்ம வந்து தனியாக வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அதை பார்த்துக்கோங்க, பார்த்து கற்றுக்கோங்க.
ரொம்பவுமே ஈஸி தான். அண்ட் நார்மல் நீடில் நீங்கள் இந்த மாதிரி செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். அண்ட் நம்மளோட வீடியோஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக தான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, நார்மல் நீடில் ஆரி தெரியாதவங்களுக்காக ஒர்க் பண்ணி வீடியோஸ் போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுவும் அவங்க வந்து நார்மல் நீடில் கேட்டிருந்தாங்க, சிம்பிளாக பியூட்டிஃபுல்லாக. ஸோ கம்ப்ளீட்லி அவங்களுக்காக தான் நம்ம இந்த வீடியோஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வந்து ஃப்ரீ டைமில் இந்த வீடியோஸை பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோஸ்லேயும் நம்ம ஒவ்வொரு டிசைன்ஸ் கொடுத்துருப்போம். நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து ஃபஸ்ட்டு 30 டேஸ் சேலஞ்ச் கேட்டிருந்தாங்க. ஸோ ஆரி தெரியாதவங்களுக்காக சிம்பிளாக பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணுறதுக்கு. ஸோ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த 30 டேஸ் சேலஞ்சை முடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க 100 டேஸ் சேலஞ்ச் கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த சேலஞ்ச் தான் போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டே 74. அண்ட் டே 74 பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் எகெயின் கமெண்ட் பண்ணதுக்காக இந்த வீடியோவை போட்டிருக்கோம். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். அது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும் செயின் ஸ்டிச் போடுறது. அவ்வளோ பெரிய டாஸ்க்கெல்லாம் கிடையாது. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கலாம், இல்லைன்னா டைம் எடுக்காது. உங்களால் ஈஸியாக இந்த மாதிரி செயின் ஸ்டிச் போட முடியும். உங்களுக்கு இந்த செயின் ஸ்டிச் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் செயின் ஸ்டிச் போடணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் சிம்பிளி இதுக்கு அடுத்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணாலே போதும். செயின் ஸ்டிச் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு ரோ ஆரி பீட்ஸோ அல்லது நீங்கள் வந்து பால் செயினோ இல்லை ஸ்டோன் செயின் ஏதாவது ஒன்று வாங்கி அதில் பேஸ்ட் பண்ணி விட்டால் கூட போதும். உங்களுக்கு எது ஈஸியாக ஃபீல் ஆகுதோ நீங்கள் அப்படி பண்ணுங்கள். பட் இந்த செயின் ஸ்டிச் பார்த்தீங்கன்னா பேசிக் தான். லைக் ஆரி டிசைன் ஆரி ஒர்க்குக்கு நம்ம இந்த மாதிரி தான் பேசிக் பண்ணுவோம், அதே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்காக தான் நான் இந்த மாதிரி செயின் ஸ்டிச் போட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு அது கஷ்டமாக ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பண்ண வேண்டாம். இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட் பீட்ஸ் எடுத்திருக்கேன். வீட் பீட்ஸ் எடுத்து ஸ்டிச் பண்ண போகிறேன் வி ஷேப்பில். அவ்வளோதான். ஸோ இது அடுத்த ஸ்டெப்பு ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான். ஸோ வீட் பீட்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணி விட்டுக்கிட்டால் போதும். ரொம்பவுமே நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, பியூட்டிஃபுல்லாகவும் நீட்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு, ஒரு நல்ல ஒரு லுக் கொடுக்கும். ஸோ இந்த ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா வீட் பீட்ஸோட ரோல் இவ்வளோ தான், பெரிய அளவில் கிடையாது. கொஞ்சம் ரோல் தான் இருக்குது வீட் பீட்ஸுக்கு. இந்த ஒரு ரோலை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணுறோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு செட் ஸ்டிச் பண்ணியிருக்கோம், கொஞ்சம் கேப்பை விட்டு அடுத்த செட்டு ஸ்டிச் பண்ண போகிறோம். அண்ட் இந்த ஸ்டிச் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா நான் ஜரி த்ரெட்லேயே தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு த்ரெட்டில் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் த்ரெட்டில் கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் த்ரெட்டில் ஸ்டிச் பண்ணலை, நான் இந்த இதில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் ஜரி த்ரெட்டில். நீங்களும் உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறது கஷ்டமாக ஃபீல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் பேசாமல் B7000 glue எடுத்து பேஸ்ட் பண்ணி கூட விட்டுக்கலாம். ஸோ அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அண்டு B7000 glue use பண்ணும்போது அப்ளை பண்ணிவிட்டு 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அழகாக வந்து பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
ஸோ உங்களுக்கு வந்து ஆரி ஒர்க் எனக்கு தெரியாது, எனக்கு ரொம்ப சிம்பிளாக ஏதாவது டிசைன் வேணும் அப்படி ஃபீல் பண்ணுறவங்க ஜஸ்ட் இந்த டிசைனை மட்டும் போட்டால் போதும். செயின் ஸ்டிச் போட்டு இந்த மாதிரி உங்களோட வீட் பீட்ஸ் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டால் மட்டும் போதும். ரொம்ப சிம்பிளாக பார்க்குறதுக்கு எலிகண்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ அப்படிங்கிறவங்க இந்த ஜஸ்ட் இதை மட்டும் பண்ணுங்கள், வேறு எதுவுமே பண்ணாதீங்க. இல்லை எனக்கு பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் வேணும், நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறவங்க இதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து என்னென்ன வருதோ அதையெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இப்போ நம்மளோட வீட் பீட்ஸை இந்த மாதிரி அழகாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்ருக்கோம். அண்ட் வீட் பீட்ஸ் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் வந்து இது ஸ்டிச் பண்ணியாச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு லுக் கொடுக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் அந்த ப்ளவுஸோட அந்த கோல்டன் ஜரியில் நம்ம ஸ்டிச் பண்ணி இருக்கிறதுனால ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிக்கல. அதே இது நீங்கள் அந்த மெரூன் கலரில் ஸ்டிச் பண்ணிங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக தெரியும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் சிம்பிளி ஒரு டிசைன் கொடுக்க போகிறேன். சிம்பிளி லைக் ஒரு பிரான்ச் மாதிரி நான் ஜஸ்ட் ட்ரா பண்ணுறேன், அவ்வளோதான். ஸோ இது ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு தனியாக ட்ராயிங் தெரியணும் அப்படியெல்லாம் கிடையாது. சும்மாவே நீங்கள் இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். இதுவும் ட்ரா பண்ண உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் யூஸ் பண்ணி கூட ட்ரா பண்ணிக்கலாம். பட் இது நான் வந்து பர்ஃபெக்ட் ஸ்ட்ரைட் லைன் கொடுக்கல, கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கு நீங்கள் ஸ்கேல் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி நம்ம வந்து ரெண்டு சைடும் ட்ரா பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ஸோ நீங்கள் கழுத்துக்குமே நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன் பாருங்கள், இது மாதிரி ஒரு டிசைன் தான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவுமே நல்லா இருக்கும், trending இருக்கும், பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கும். இதை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா ஹேங்கிங்ஸ் கூட கொடுக்கலாம், அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஸோ இப்போ நம்ம ட்ரா பண்ணி எடுத்துருக்கோம் இந்த மாதிரி, ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ட்ரா பண்ணதுமே கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக தான் இருக்குது. இதில் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். அண்ட் ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வந்து நம்மளோட செயின் ஸ்டிச்சை தான் இதில் போட போகிறோம். ஸோ ஆல்ரெடி நான் வந்து ஃப்ளார் டிசைன் உங்களுக்கு போட்டு காமிச்சிருந்தேன் ஒரு வீடியோவில், செயின் ஸ்டிச் எப்படி போடணும் ஃப்ளார் டிசைன் அப்படின்ட்டு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் நம்மளோட சேனலில் வீடியோ இருக்குது, உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா பார்த்துக்கலாம். உங்களுக்கு வீடியோ சர்ச் பண்ணி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஷார்ட்ஸை பாருங்கள், ஷார்ட்ஸில் இருக்கும். அந்த ஷார்ட்ஸுக்கு கீழே வீடியோவோட இதை நான் டேக் பண்ணியிருப்பேன், அதில் போய் நீங்கள் கிளிக் பண்ணால் கூட உங்களுக்கு டைரெக்டாக அந்த வீடியோ உங்களுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் ஷார்ட்ஸை பார்த்து கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஸோ நம்ம செயின் ஸ்டிச்சு எப்படி போடணும் அப்படிங்கிற ஒரு வீடியோ தெளிவாக இருக்குது. அதுவும் ஃப்ளாரல் டிசைன் போட்டு காமிச்சிருப்பேன். அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம இந்த இந்த நம்ம இப்போ ட்ரா பண்ணி வச்சுருக்கிறதுக்கு மேலே ஸ்டிச் பண்ணணும். ரொம்பவுமே ஈஸி. ஸோ பிகினர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். மற்றவங்க பார்த்தீங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் உங்களால் இந்த ஒர்க் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ ரெண்டு ப்ளவுஸோட கை ஸ்லீவ்ஸுக்கும். ஸோ பிகினர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. மற்றவங்களால் கண்டிப்பாக வந்து ரொம்ப சீக்கிரமாகவே பண்ண முடியும். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் செயின் ஸ்டிச் கற்றுக்கிட்டால் மட்டும் போதும். அண்ட் நீங்கள் இந்த நார்மல் நீடில் செயின் ஸ்டிச் போட கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரி நீடிலையும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா இந்த 100 டேஸ் சேலஞ்சை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஆரி நீடில் வந்து ஒர்க் பண்ணுவோம். அது வரைக்கும் நம்ம வந்து இதே தான் கண்டினியூ பண்ணுவோம். ஸோ நமக்கு 100 டேஸ் சேலஞ்ச் தான் ரொம்ப முக்கியம். அதுவும் நார்மல் நீடில் லோ பட்ஜெட்டில் பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஆரி டிசைன் வந்து நம்ம வந்து ஆரி நீடில் போடுவோம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி செயின் ஸ்டிச் போட்டு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட பட்ஜெட் பார்த்திங்கன்னா just 50 rupees. So just 50 rupees பட்ஜெட்டில் நம்மளால் நம்மளோட ப்ளவுஸை இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஆக்க முடியும். உங்கள் கையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளைன் ப்ளவுசஸ் இருக்கும், எந்த ஒர்க்குமே பண்ணாமல் இருக்கக்கூடிய ப்ளவுசஸ் நிறைய இருக்கும். அந்த ப்ளவுசஸுக்கு நீங்கள் இந்த மாதிரி உங்கள் கையால் ஒர்க் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்ட் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு அவங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. எனக்கு வீடியோஸும் அனுப்பியிருக்காங்க, ஃபோட்டோஸும் அனுப்பியிருக்காங்க. ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்து இந்த மாதிரி ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணலாம். ஸோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9159672563. ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களோட ஒர்க்கோட ஃபோட்டோ ஆர் வீடியோ சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து போஸ்ட்டில் போடுறேன். அந்த கொஞ்சம் சிஸ்டர்ஸ் வந்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க, ரொம்பவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கோம் பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சிம்பிளி ஒரு செயின் ஸ்டிச் மட்டும்தான் போட்டிருக்கோம் பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக பியூட்டிஃபுல்லாக அட்ராக்டிவாக ஹைலைட் பண்ணி காணிக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள். ஸோ இந்த ஒரு செயின் ஸ்டிச் உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும், உங்களால் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கொடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம B7000 clue எடுத்திருக்கோம். க்ளூ எடுத்து அப்ளை பண்ணுறோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் தான் பேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதாங்க, ஒர்க் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஜஸ்ட் இந்த செயின் ஸ்டிச் போடுறதுக்கு மட்டும்தான் டைம் எடுக்கும், மற்றபடி டைம் எடுக்காது. உங்களால் ஈஸியாக இந்த மாதிரி பண்ண முடியும். ஸோ நீங்கள் இதை தாராளமாக ட்ரை பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ B7000 க்ளூவை இந்த மாதிரி அப்ளை பண்ணி 2 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. ஸோ அது கொஞ்சம் ட்ரை ஆகணும். கொஞ்சோண்டு ட்ரை ஆனதுமே நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக ட்ரை ஆக வேண்டாம், ஓரளவு ட்ரை ஆனால் போதும். ஸோ 2 மினிட்ஸ் நீங்கள் கரெக்டாக அப்படியே விட்டால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன்ஸ் தான் எடுத்திருக்கோம். நான் கிளிட்டர் க்ளூ பென் எடுத்திருக்கேன். க்ளூ பெனில் தான் நான் வந்து அழகாக வந்து எடுக்க போகிறேன், எடுத்து பேஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ க்ளூ பெனில் டச் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஸ்டோன்ஸை பேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 3 ஸ்டோன்ஸ் நான் வந்து ஒன்றத்தில் வர்ற மாதிரி பேஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அது பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸை ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் ட்ரை பண்ணலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இது பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பாருங்கள்.
ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் இது கம்ப்ளீட்டாக ஒர்க் பண்ணி முடிக்கும்போது இன்னுமே பார்க்குறதுக்கு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. அண்ட் உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ், ஐடியாஸ், ரெக்வஸ்ட் எதுனாலுமே நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து போடுறேன். அது ரிலேட்டடாட்டு கண்டிப்பாக வந்து வீடியோஸ் போடுறேன். அண்ட் இதை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே ஈஸியான ஒரு ஸ்டெப் அப்படின்ட்டு சொல்லலாம். இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் குர்த்திஸுக்கு கொடுக்கலாம். குர்த்திஸில் நீங்கள் பாட்டம் பார்ட்டுக்கு கொடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து நெக்குக்கு கொடுத்துக்கலாம், ஸ்லீவ்ஸ்க்கு கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து லெஹங்காஸ் இதுக்கெல்லாமே நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டோன் ஒர்க் வர்றதுனால லெஹங்காஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு இந்த மாதிரி ப்ளவுசஸுக்குமே நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்குக்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி தான் நீங்கள் பேஸ்ட் பண்ணி எடுக்கணும். ரொம்ப ஈஸியான ஸ்டெப் தான். ஸோ B7000 மட்டும் யூஸ் பண்ணுங்கள். ஃபேப்ரிக் க்ளூ எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. ஃபேப்ரிக் க்ளூ யூஸ் பண்ணிங்க அப்படின்னா கொஞ்ச நாள்லேயே அது வந்து கலண்டு வந்துடும். ப்ளஸ் வந்து அதோட ஸ்டெயின்ஸ் வந்து அப்படியே இருக்கும், ஒயிட் ஸ்டெயின்ஸ். நீங்கள் இந்த B7000 use பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக நல்லாயிருக்கும். ஸோ B7000 use பண்ண பாருங்கள். அண்டு இதுதான் நம்ம இப்போ பண்ணி முடிச்சு எடுத்திருக்கோம் பாருங்கள். எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. இதுதான் நம்மளோட ஃபைனல் லுக். அண்டு இது பார்த்தீங்கன்னா 3/4 ஸ்லீவ்ஸுக்குமே இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அப்படி ஒரு லுக் கொடுக்கும். அண்டு இந்த மாதிரி பிளெயின் ப்ளவுசஸில் பண்ணும்போது ரொம்பவுமே நல்லா ஹைலைட் பண்ணி காமிக்கும் நம்மளோட ஒர்க். அண்டு இதில் கீழே பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜெரி அப்படியே இருக்குது. அவங்க அப்படியே கொடுத்துருக்காங்க. அதை வச்சு அதை ரிமூவ் பண்ணக்கூடாது, அந்த டிசைனை ரிமூவ் பண்ணக்கூடாது, அப்படியே இருக்கணும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம அப்படியே வச்சுருக்கோம். ஸோ அப்படியே வச்சுட்டு அதுக்கு செட் ஆகுற மாதிரி இந்த ஒரு டிசைனை கொடுத்துருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்ககிட்டயும் நிறைய ப்ளவுசஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணிவிட்டு எந்த ஒர்க்கும் பண்ணாமல் இருக்கும். அந்த ப்ளவுசஸுக்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். இது ரொம்பவுமே ஈஸியாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். இதை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு 50 ருபீஸ் தான். ஸோ ஜஸ்ட்டு 50 ருபீஸ் பட்ஜெட்டில் உங்களால் இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு ஆரி டிசைன் கொடுக்க முடியும். ஸோ உங்களுக்கு ஆரி தெரியல அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் இந்த ஒர்க்கை தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணலாம். இது எனக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு டிசைன் அப்படின்ட்டு சொல்லலாம். ஸோ அதை கம்ப்ளீட்டாக இப்போ காமிச்சிருக்கேன். ஸோ பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு நீங்களே பாருங்கள். ஸோ அதோட கழுத்துக்கும் நம்ம இந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட அதே மாதிரி வர்ற மாதிரி ஒரு டிசைன் தான் கொடுத்துருக்கோம். அண்ட் கைகளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ இதோட ஃபைனல் லுக் வந்து ஜஸ்ட் வாவ்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டார்க் ஷேட் ப்ளவுசஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். லைட் ஷேட்ஸுக்கும் ட்ரை பண்ணலாம். பட் அதை நீங்கள் ஸ்டோன் வந்து அதுக்கேற்றபடி கொடுத்துக்கோங்க. ஸ்டோனோட இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கோல்டன் வித் ஒயிட் ஸ்டோன்ஸ் தான் சூஸ் பண்ணியிருக்கேன்.
ஸோ ஒயிட்டு தான். அதில் பார்டர் மட்டும்தான் கோல்டன் கலரில் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் கொடுத்துக்கலாம். ஸோ எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். நீங்கள் மறக்காமல் இந்த ஒர்க்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அண்ட் கழுத்துக்கு பார்த்தீங்கன்னா டபுள் செயின் ஸ்டிச் கொடுத்துருக்கோம், டபுள் ரோ. இது back neck. Back neck simply stones மட்டும்தான் பேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட் நெக் பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கோம். அண்டு ஸ்லீவ்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.